லே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, திரும்பவும் திவ்யாவை எதுக்காகடா நீதிபதியா போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இன்னைக்கு இறங்கின முதல் promo வை பொறுத்தளவுல திரும்பவும் நீதிபதி சீட்ல திவ்யா உட்கார்ந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது பலருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நேற்றைக்கான நீதிமன்றம் டாஸ்கை பொறுத்தளவுல வினோத் வந்து ஆதிரை மேல ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இரு தரப்பு வழக்கறிஞர்களும் அவங்களோட விவாதத்தெல்லாம் முன்னெடுத்து வச்சாங்க. சாட்சிகளை 3 பேரை கூப்பிட்டாங்க. இதெல்லாம் ஓகேவா தான் இருந்துச்சு. ஆனா எல்லாத்தையும் கேட்டுட்டு நீதிபதியா இருந்த திவ்யாவை பொறுத்தளவுல நடந்த விவாதங்களின் அடிப்படையில அவங்களோட தீர்ப்பை கொடுக்காம அவங்க பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் கொட்டினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வினோத், பாரு இந்த ரெண்டு பேரையுமே திவ்யாவுக்கு சுத்தமா பிடிக்காது. இந்த வழக்குல வினோத் தோக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடந்த பிரச்சனையில நானும் இருந்தேன், அந்த இடத்துல இப்படிதான் நடந்துச்சு, ஆதிரை அப்படி சொல்ல அப்படிங்கிற மாதிரி ஆதிரைக்கு அந்த அளவு முட்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் பாக்குற நமக்கு நீதிபதியா திவ்யா தெரியல, ஒரு கோமாளி அந்த சீட்ல ஒரு கோமாளி உட்கார்ந்திருக்க மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு இறங்குற முதல் ப்ரோமோலையுமே திவ்யா தான் அந்த நீதிபதி சீட்ல உட்கார்ந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது குபீர்னு சிரிப்பு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த promo பொறுத்தவரை எஃப்ஜே மேல பாரு வந்து ஒரு வழக்கு தொடர்றாங்க. இதுதான் நீதிமன்றத்துல விவாதிக்கப்படுது. அப்படி அந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க. அதே மாதிரி லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா அரோரா கமருதீன் இந்த ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா வந்து பார்வை ரொம்பவே பாராட்டுறாங்க. என்னம்மா பார்வை நீ பாராட்டுறியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்துல கமருதீனோட முகத்திரையை கிழிச்சிருக்காங்க. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இன்னைக்கு இறங்கின முதல் promo பார்த்துடலாங்க. அதாவது இந்த முதல் promo பொறுத்தவரை பாரு வந்து எஃப்ஜே மேல ஒரு வழக்கு தொடர்றாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரை பாருவுக்கு வழக்கறிஞரா விக்ரமும் எஃப்ஜேக்கு வழக்கறிஞரா சபரியும் அதே மாதிரி நீதிபதிகளா அரோரா திவ்யா இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. டவாலியா கமர்தீன் அதே மாதிரி குமாஸ்தாவா சுபிக்ஷா எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. வழக்கும் தொடருது. இதுல முதல்ல பாரு பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல பாருவை பொறுத்தவரை எஃப்ஜே மேல லேபிளிங் ஓட்டுறதுக்கு முயற்சி பண்றான் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த இடத்துல பாருவுக்கு வழக்கறிஞராக இருக்கிற விக்ரம் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நிகழ்ச்சிக்காக பாரு அவங்களோட உழைப்பை கொட்டி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரம் எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இல்ல பொறுக்கி, உன்னை பொறுத்தவரை அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது மட்டும்தான் வேலையா நீ பண்ணுவாடா? வீக்கெண்ட் வர்ற விஜய் சேதுபதியே நீ மதிக்க மாட்ட, அவரே கலாய்க்க தான் செய்வ. இந்த இடத்துல விக்ரம் பார்வை கலாய்க்காம இருப்பியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல விக்ரம் திரும்பவும் பேச தொடங்குறாரு. அதாவது பார்வை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சிக்காக அவங்களோட உழைப்பை முழுசா போட்டிருக்காங்க. இருந்தாலும் எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை அவங்க காதல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட உழைப்பு எல்லாத்தையுமே சின்ன டப்பாக்குள்ள அடைக்கிறதுக்கு முயற்சி பண்றான் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர் தரப்பு வாதத்தை வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே பொறுக்கிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சபரிநாதன் வர்றாரு. அதாவது எஃப்ஜேயோட அண்ணன். அதாவது முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒன்னாதான் ஆடிட்டு இருக்காங்க. அன்பு கேங்கோட உறுப்பினர், கனியோட கொத்தடிமைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த இடத்துல சபரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எஃப்ஜே வந்து பார்வை பல இடங்கள்ல பல கமெண்ட் பண்ணியிருக்கான். அதாவது பாரு வந்து சண்டை போட்டு மட்டும் தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க, பாரு வந்து கத்தி மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியில சர்வே பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை வச்சிருக்காரு.
எஃப்ஜே வந்து காதல் மட்டும் தான் பாரு பண்ணிக்கிட்டு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள சர்வே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை மட்டும் வைக்கல அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்காக சொம்பு தூக்கிட்டு இருக்காரு சபரி. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே கிட்ட விக்ரம் ஒரு கேள்வி கேட்கிறாரு. எப்பா காதல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறியே, இதெல்லாம் உனக்கு கொச்சையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல அந்த பொறுக்கிய பொறுத்தவரை எனக்கு கொச்சையாலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி கேவலமா சிரிச்சுட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு இருக்கிற பார்வை பொறுத்தவரை செம காண்டாறாங்க. இதை தான் இந்த முதல் promo ல காட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எஃப்ஜே பொறுக்கையை பொறுத்தவரை இதெல்லாம் எப்படிங்க கொச்சையா இருக்கும், அவனை பொறுத்தவரை கேவலமான வேலைகளை தானே முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரை பண்ணிட்டு இருக்கான். அதாவது அவனுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது, பொண்ணுங்களை தடவுற மட்டும்தான் அவனோட வேலை. அது ஆதிரையா இருந்தாலும் சரிதான், வியானாவா இருந்தாலும் சரிதான், அரோராவா இருந்தாலும் சரிதான், ரம்யாவா இருந்தாலும் சரிதான், ஏன் கனியா இருந்தா கூட சரிதான், அவனுக்கு தடவுறதுக்கு ஏதாவது ஒரு பெண்கள் வேணும். அந்த அளவு கேவலமான பொறுக்கித்தனத்தை தான் எஃப்ஜே Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கான். ஆனா இந்த பொறுக்கியும் எதுக்காக இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கறத நமக்கு புரியாத புதிரா இருக்குது. அதாவது விஜய் சேதுபதியோட மகன் சூர்யாவோட நெருங்கிய நண்பர் தான் எஃப்ஜே. அந்த ஒரு காரணத்துக்காகவே இவன் என்ன வேணாலும் பொறுக்கித்தனத்தை பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள இவனை இன்னும் வச்சிருக்கிறது பாக்குற ரசிகர்களுக்கு செம காண்டாகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் இந்த வழக்கை பொறுத்தவரை எப்படி ஜட்மெண்ட் வரப்போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அதே நேரத்துல லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா அரோரா கமருதீன் இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து நேத்து நீ ஆதிரைக்காக வழக்கறிஞரா வந்திருந்த அந்த நேரம் பல கருத்துக்களை எங்களுக்கு எதிராக பேசுற, அதாவது இவ்வளவு நாள் நீ நானு வினோத் மூணு பேருமே நண்பர்களா இருந்தோம், இப்போ இந்த ஒரு வழக்குக்காக எங்களுக்கு எதிராக நீ வாதாடுறதை பார்க்கும்போது மக்கள் உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து அரோரா மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. உடனே அரோரா வந்து இது ஒரு டாஸ்க்குடா, டாஸ்க்குக்காக பண்ணண்டா, ஆதிரை சொன்னதை மட்டும்தான்டா நான் பேசினேன், என்ன பொறுத்தவரை வினோத்துக்கு எதிராக நான் பேசுவேனாடா, வினோத் என்னோட செல்லக்குட்டிடா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. எப்ப அரோரா இப்படி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அரோரா ஒன்ன மாதிரி ஒரு கேவலமான நாடகக்காரியை நாங்க பார்த்ததே கிடையாதுமா, நீ சரியான விஷப்பாம்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, ஆதிரை பொறுத்தவரை இப்படி ஒரு வழக்கு என் மேல வந்திருக்குது, நீ எனக்கு வழக்கறிஞரா வருவியா அப்படின்னு அரோரா கிட்ட போய் கேக்குறாங்க. அந்த இடத்துல ஆதிரைக்காக இந்தந்த பாயிண்ட பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதே அரோரா தான். ஆதிரையை பொறுத்தவரை சூப்பர்மா, நீ சூப்பரா பேசுற அப்படிங்கிற மாதிரி ஆதிரையே பாராட்டி இருந்தாங்க. அந்த இடத்துல அரோரா என்ன சொல்லிருப்பாங்க, டாஸ்க்குன்னு வந்தோடனே நான் இதெல்லாம் சொல்றேன், நான் இப்பெல்லாம் யோசிக்கிற ஆளே கிடையாது, நாங்கெல்லாம் நண்பர்கள், இந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, இருந்தாலும் டாஸ்க்குக்காக என்னோட 100 நான் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வழக்கறிஞரா ஆதிரைக்காக வழக்காடினாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இப்ப என்ன சொல்றாங்க, நான் அப்படி எதுவுமே சொல்லல, ஆதிரை சொன்ன விஷயங்களை மட்டும்தான் நான் வழக்கறிஞரா பேசினேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல கமருதீன் இன்னொன்னு சொல்றாரு, அதாவது பாரு வந்து உங்ககிட்ட சண்டையே போடக்கூடாது அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டா, நீங்க ரெண்டு பேர் மட்டும் சண்டை போட்டு இருக்கிறது வெளியே பாக்குறதுக்கு ரொம்பவே கேவலமா இருக்கும், அதனால இனிமேல் நான் அரோராவை கண்டுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கமருதீன் சொல்றாரு. உடனே அரோராவும் ஆமாடா எனக்கும் பாருவை பிடிக்கும், இனிமேல் நானுமே பாரு கூட சண்டை போடக்கூடாதுன்னு தான் முடிவுல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் புழுவிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா உன்னை பொறுத்தவரை நடுராத்திரி விக்ரம் கனி இவங்க கிட்ட உட்காந்து என்ன பேசிட்டு இருக்க, பார்வதி கேவலமா பண்ணிட்டு இருக்கா, பார்வதி தான் என்னோட டார்கெட், பார்வதி போட்டு பொழக்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றல, மறுபடியும் எதுக்காக கமருதீன் போனவொன்னா பங்குமுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாங்க, இந்த ரெண்டு பேருமே ஒரு கேவலமான போட்டியாளர்கள் தான், இல்லைன்னா சொல்ல. அதையும் இந்த இடத்துல அரோரா சொல்றாங்க. அதாவது நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிறது நட்பை விட பெருசு. அதே நேரத்துல பாரு வந்து உன்னை காதல் பண்றது பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தவரை நட்பா இருக்கட்டும் உறவா இருக்கட்டும் எல்லாமே போலியா இருக்கும். ஆனா பாரு வந்து உன்னை உண்மையா காதல் பண்றா. அதே விஷயத்த நீ பண்றியா அப்படின்னு கேட்டானா இல்ல, நீ உண்மையா பார்வை காதல் பண்ணல, ஆனா பாரு வந்து உன்னை உண்மையா காதல் பண்ணிருக்கா அப்படிங்கிற மாதிரி அரோரா இந்த இடத்துல சொல்றாங்க. அந்த இடத்துல கமருதீன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான். அதாவது பாரு வந்து ரொம்பவே ரகடான ஆளு, இருந்தாலும் அவளை பொறுத்தவரை என்கிட்ட பேசும்போது அவ கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அதாவது கமருதீன் வந்து கேமுக்காக பார்வை பயன்படுத்தி இருக்கான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல பல பாரு ரசிகர்கள் வந்து கமருதீன் அப்படி பண்ணல, உண்மையாவே பார்வை அவரும் காதல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஏமாந்துகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் உண்மை இல்லப்பா. கமருதீனை பொறுத்தவரை பாருவுக்கு வெளியே ஆதரவு அதிகமா இருக்குது, அதனால பாரு கூட சேர்ந்து டிராவல் பண்ணா இன்னும் கொஞ்ச நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பார்வை ஒரு பகடக்காயா கமருதீன் பயன்படுத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில இவங்க ரெண்டு பேரும் பேசுனதை வச்சு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது அரோரா டைரக்டாவே சொல்றாங்க, பாரு உன்னை உண்மையா காதல் பண்றா, நீ உண்மையா காதல் பண்ணல அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற சொல்லும் போது கமருதீன் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கமருதீனுக்கு அரோராவை பிடிக்கும், அரோராவுக்கு கமருதீனை பிடிக்கும். இந்த ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டா அவ்வளவு கலிஜா இருக்கும். ஆமாங்க, அரோராவை பொறுத்தவரை நான் வாழைப்பழம் சாப்பிட்டு இருக்கேன், உனக்கு வேணுமா அப்படிங்கிற கேக்குறாங்க. இந்த கமருதீன் வந்து என்கிட்ட இருக்குது, உனக்கு வேணுமா அப்படிங்கிற கேக்குறான். இதுக்கு என்னங்க அர்த்தம்? ரொம்பவே கேவலமா கொச்சையா தான் பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பாருவுமே கமருதீன் உண்மையா இருக்கிறான், உண்மையா காதல் பண்றான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அவன் வலையில விழுந்து அவங்களோட கேம் அவங்க இழந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுமே பல இடங்கள்ல அசிங்கமா தான் இருக்குது. அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் கமருதீன் வந்து பார்வை காதல் பண்ணல, அரோராவை தான் அவருக்கு பிடிக்கும் அப்படிங்கறத பல இடங்கள்ல அரோரா கிட்ட அவர் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா என்ன, இந்த விஷயங்கள் எதுவுமே பார்வுக்கு தெரியாது. பார்வை பொறுத்தவரை கமருதீனை நம்பி ஏமாந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை அரோராவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது அவங்கள பொறுத்தவரை வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்களை பகடக்காயா பயன்படுத்தி தான் ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்காங்க. இவங்களோட விளையாட்டுக்காக முதல்ல பலியாடாக்கப்பட்டது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா துஷார், இரண்டாவதா திவாகர், இப்ப பார்த்தோம் அப்படின்னா வினோத் கமருதீன். இந்த ரெண்டு பேரையுமே இவங்களும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களுமே உண்மையா இல்ல. நீங்களே பல இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. அதாவது கமருதீன் திவ்யா இந்த ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்போது நீங்க எதுக்காக அவனை தடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி பிரஜின்ட்ட கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல பிரஜின் வந்து நான் தடுக்கலன்னா அவன் வார்த்தைகள் விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அந்த இடத்துல கூட அரோரா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வார்த்தை விடட்டுங்க, எவ்வளவு நாள் தான் அவனை காப்பாத்த, அவன் யாரு அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரியணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. தனக்கு பிடிச்ச நபரா இருந்தாலும் சரிதான், நண்பரா இருந்தாலும் சரிதான், அவரோட பேர் கெட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. ஆனா அரோராவை பொறுத்தவரை கமருதீன் எக்கேடு கெட்டா எனக்கு என்ன அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமா இருக்குது. அதே மாதிரி வினோத்துக்கு எதிராகவும் பல இடங்கள்ல அரோரா பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது வினோத் வந்து கேவலமா கேம் ஆடி இருக்காரு, வார்த்தைகள் விடுறாரு, இவரெல்லாம் இப்படி சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆதரவியோட உட்கார்ந்து அரோரா பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. அந்த வகையில அரோரா மாதிரி ஒரு கேவலமான விஷப்பாம்பை இதுவரையா பார்த்ததில்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.